நமோ நமः. ஓம் சுமுகாய நமः, ஏகதந்தாய நமः, கபிலாய நமः, கஜகர்ணியாய நமः, லம்போதராய நமः, விகடாய நமः, விக்னராஜாய நமः, தூமகேதவே நமः, கணாத்யக்ஷாய நமः, பாலச்சந்திராய நமः, கஜானனாய நமः, வக்ரதுண்டாய நமः, சூபகர்ணாய நமः, ஹேரம்பாய நமः, ஸ்கந்தபூர்வஜாய நமः, குமாரகுருவே நமः, ரட்சோபியாய நமः, ஈஸ்வரபுத்ராய நமः, உமாபுத்ராய நமः, சுப்பிரமணிய சகோதராய நமः, மூசிக வாகனாய நமः, மோதகஹஸ்தாய நமः, சாமலகருணாய நமः, விலம்பித சூத்ராய நமः.
சீர்வரிசை தட்டத்தை எல்லாரும் ஆடி பாடி கொண்டு போகணும். எல்லாரும் கையில இருக்கிற தட்டத்தை இப்படி இந்த இப்படி ஒரு கை, இப்படி ஒரு கை, ரெண்டு தடவை ஆடிட்டே இருக்கணும். சரிங்களா? Ready, start.
1 2 3.
கோவிந்தா
ஏழுகுண்டலவாளா வெங்கட்ரமணா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
செடியாயவள் வினைகளை தீர்க்கும் திருமாலே நெடியோனே வெங்கடவா நின் கோயில் வாரும் வானவரும் அயம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்துள் பவளவாய் காண்பேனே. கிருபாகடாட்சத்தினாலே இன்றைய தினம் கோவை மாவட்டம் பல்லடம் வட்டம், திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் காரணம்பேட்டை என்னும் புண்ணியமதியிலே எழுந்தருள்பாலிக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ காரணப்பெருமாளுடைய திருக்கோவில் மகா கும்பாபிஷேக சம்பிரோட்சண பெருவிழாவானது நடைபெற்று இன்றைய தினம் முதலாம் ஆண்டு ஆண்டு விழாவானது எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய பேரருள் கிருபாகடாட்சத்தினாலே இன்றைய தினம் புள்ளினால் வருடம் கோடி, புதுமண்ணால் 10 கோடி, செங்கலினால் 100 கோடி, கல்லினால் திருப்பணி செய்தார் கைலை விட்ட அகலார்தாமே என்று ஆண்டாள் நாச்சியார் கூறியது போல கோவில் திருப்பணிகள் எல்லாம் செம்மையான முறையிலே செய்து அனுதினமும் எம்பெருமாள் வீட்டிருக்கக்கூடிய எம்பெருமாளுக்கு பாலாலும் தேனாலும் பல வகை அபிஷேகங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு முதலாவது ஆண்டு ஆண்டு விழாவானது காலையிலே நடைபெற்று ஸ்ரீதேவி பூதேவி சமேத காரணப்பெருமாள் எம்பெருமானுக்கு இப்பொழுது திருக்கல்யாண மகோத்சவ பெரும் திருவிழாவானது நமதுடைய கொங்கு வேளாளர் அறக்கட்டளையினுடைய திருமண மண்டபத்திலே எம்பெருமாள் எழுந்தருளி இந்த திருக்கல்யாண வைபவமானது சீரோடும் சிறப்போடும் பக்தர்கள் புடைசூழ ஆதின குருமகா சன்னிதானங்கள் எல்லாம் இங்கு எழுந்தருளி போற்றுதலுக்கும் வழிபாட்டிற்கும் உரிய ஆனந்தபுரி ஆதீனம் தவத்திரு பழனிசாமி அடிகளார் அவர்கள் சிவபுரம் தபோவனத்திலிருந்து எழுந்தருளியிருக்கக்கூடிய தவத்திரு ஸ்ரீலஸ்ரீ மூர்த்திலிங்க தம்பிரான் சுவாமிகளுடைய இறைவனுக்கே திருக்கல்யாணம் செய்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நாள் இல்லையா? இந்த மண்டபத்தில் எத்தனையோ பேர் திருமணத்திற்கு நீங்க எல்லாரும் இங்க வந்திருப்பீங்க. ஒரு பாக்கியத்தை எம்பெருமாள் நமக்கு தந்திருக்கிறார். பெருமாள் இங்கு சொல்லக்கூடிய வேத மந்திரங்களை எல்லாம் காதுகளால் கேட்க முடியும். திருக்கல்யாண மகோத்சவத்தில் கலந்துட்டாலே பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைத்த மாதிரி. சுவாமிக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கறது எவ்வளவு ஒரு பெரிய விஷயம். அந்த விஷயத்தை இந்த நிமிஷத்துல நமக்கெல்லாம் பகவான் புண்ணியம் செய்திருக்கிறார். அந்த புண்ணியத்தை பரிபூரணமாக நம்ம எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் என்ன செஞ்சிருமா, நமக்கு நம்ம ஊரில் இருக்கிற காரண பெருமாள் கிட்ட போய் நின்றுட்டா அவர் தீர்த்து வச்சிருவார். அதுக்காக தான் சுவாமிக்கு எத்தனையோ திருநாமங்கள்லாம் உண்டு. நம்ம ஊரில் இந்த சுவாமிக்கு என்ன திருமால் என்ன பேருன்னா காரணப்பெருமாள். நீ வந்த காரியம் யாதென்று யாமறிந்து அந்த குறைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய கடவுளாக இந்த இடத்துல காரணப்பெருமாள் எழுந்தருளிக்கிறார். அதுபோலதான் நம்ம கூப்பிடு விநாயகர் இருக்கிறவர்களை எல்லாம் அந்த இடத்தில் வரவழைத்து அவங்களுக்கு வேண்டிய வரங்களை வாரி கொடுக்கின்றதால அவருக்கு கூப்பிடு விநாயகர்னு இந்த இடத்துல பேர். நாம் அறிந்த காரணம், நாம் என்ன காரணத்துக்காக இந்த கோவிலுக்கு வந்திருக்கிறோன்னு யார் தெரிஞ்சுக்குவாரா? பெருமாள் நம்மளை பார்த்தோனையே தெரிஞ்சுக்குவாரா. அதனாலதான் காரண பெருமாள். யாம் அறிந்த காரியம் யாதென்று அறிந்து அந்த அருளை வழங்குகின்ற வள்ளலாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய எம்பெருமாளுக்கு திருக்கல்யாணம் நடக்குது. எல்லாரும் இரு கரங்களை கூப்பி நமஸ்காரம் பண்ணிக்கங்க. முதலாவதாக உங்களுடைய பெரியவாளை எல்லாம் வேண்டி பரிபூர்ணமா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. உங்களுடைய தாய் பாட்டியால் முப்பாட்டனார் முப்பாட்டியால் என்று சொல்லக்கூடிய உங்க முன்னோர்களை எல்லாம் வேண்டிக்கங்க. முன்னோர்கள் எல்லாம் இந்த கோவிலை அந்த காலத்திலிருந்து ஏற்படுத்தி வழிபாடு செய்து வந்த காட்டி தான் இன்னைக்கு நாம் இந்த இடத்துல இந்த சுவாமிக்கு திருக்கல்யாணம் செய்து பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருக்கிறாங்க. அதனால முதல்ல நம்ம முன்னோர்களை எல்லாம் இந்த இடத்துல பரிபூர்ணமா வேண்டிக்கணும். முன்னோருடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில என்றென்றுமே பரிபூர்ணமா கிடைக்கணும்னு எல்லாரும் தாயார் தகப்பனாரை வேண்டி பரிபூர்ணமா இரு கரங்களை கூப்பி நமஸ்காரம் பண்ணுங்க. எப்பவுமே நமஸ்காரம் பண்ணணும் அவங்கள. அப்பதான் அவங்க அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும்.
மகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குளமிளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. மாவிளையும் தோரணமோ மங்களத்தின் மாவிளையும் தோரணமோ மங்களத்தின் அடையாளம். ஊதுபத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். ஊதுபத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயோ. அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயோ. அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம். அன்றாட பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரோ நமஸ்காரோ. சகலவரம் தருவாய் நமஸ்காரோ நமஸ்காரோ. தேவி நமஸ்காரோ நமஸ்காரோ. பக்தர்தமையை காப்பாய் நமஸ்காரோ. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குலமிளங்க எங்கள் வீட்டில் குழுவிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. கலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக.
ஓம் மகாம்பிகாயை நமோ நமः. ஓம் தனலக்ஷ்மி நமः.
ஓம் தனலக்ஷ்மி நமः.
சந்தானலக்ஷ்மியை நமः.
ஓம் சௌபாகியலக்ஷ்மி நமः.
விஜயலக்ஷ்மி நமः.
ஓம் வீரலக்ஷ்மி நமः.
ஓம் அஷ்டைஸ்வர்யே மகாலட்சுமி அம்பிகாயை நமோ நமः.
சர்வமங்களமாங்கல்யே
சிவே சர்வார்த்த சாதகே
சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஹரி.
ஓம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயா முனிமத்யமா.
வந்தே குருபரவரः.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருகிணோ மன்யஸ்ரவணः ஸ்கந்தேந்திரஞ்சானயः பிராச்சீனாம் குருஹோதயஸ்ய கருணா லேசாத்யதா கௌரவோ. த்வம் சர்வாதிகுரோ மனோக்யமபுடோ மந்தஸ்மிதாலர்தோ சின்முத்ராங்கிதமுத்ரவானிலகிதோ ஸ்ருதே சிவம் குருமகே கிருததேகரோ.
வந்தே குரு தட்சிணாமூர்த்திமாஸ்ரயே.
நமஸ்வேத விதானாய நானாகமவிதாயினே.
கல்யாண உலகே
ஓம் அக்ஷதான்வாதாய வரதரம் பிரார்த்தியே யத்ர யத்ர கிரிஜாரம் தசிவர்ணம் சதுர்புஜம்
பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே.
சம்ருதயாம் ஓம் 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 அமிர்தம் பிரம்ம பூர்வசுவரோ பவோ. ஓம் மமோபார்த்த சமத்த துரிதக்ஷயத்வாரः
ஸ்ரீமன்னாராயண பிரீத்யர்த்தமா
நாராயண நாராயண நாராயண. ஓம் சுபாभ्यां சுபசோபன முகூர்த்தே
அத்ய பிரம்மணார்த்தியவரார்த்தே வைவஸ்வத
ஸ்வேதவராககல்பே மண்பிரதமே பாதே பாதவருஷே சகாப்தே வர்த்தமானேன சாந்திர
द्वीपे अस्मिन् व्यावகாரிके சௌரவாணேன நாராயணே மிதுனமாசே संयुक्ताय
கிரீஸ்வரதோ கிருஷ்ணபக்ஷே விஜேட ஏகாதஸ்யாம் சுபதிதௌ வாசரः வாசரஸ்து
ஸ்திரவாசரேண संयुक्ताय
ஸ்ரீ அசுபதி நட்சத்திரேணம் யுக்தாய சுபயோ விசிஷ்டாய அஸ்யாம் சுபதிதௌ ஏகாதஸ்யாம் சுபதிதௌ அஸ்யாः திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் காரணம்பேட்டை இது நாம்னாமலங்கிருத்ய விராடமானஸ்ய ஸ்ரீ மகாதேவ்யாः ஜகஜ்ஜனன்யா ஜகன்மங்களதாரிண்யாயாः ஸ்ரீதேவி பூதேவி சமேத காரணப்பெருமாள் சுவாமின்னः விசேடேக சம்வத்சராபிஷேக விசேட ஹோம பூஜா வைபவானந்தரம் விசேடதः ஸ்ரீ ஸ்ரீதேவி பூமாதேவி ஸ்ரீகல்யாண மகோத்சவ மகாலங்கிருத்யார்த்தம் அஸ்மின் பிரதமதிவிடே அஸ்மின் யஜமானஸ்ய ஸ்ரீ பூஜா கைங்கர்யார்த்த தனோபகாரீண தான்யோபகாரீண சரீரோபகாரீண சர்வே கிராம பக்தஜனானாம் லோகக்ஷேமார்த்தம் க்ஷேமஸ்தைர்ய தைரிய வீர்ய விஜய அபய ஆயுள் ஆரோக்கிய அஷ்டைஸ்வர்ய அபிவிருத்தியதா சித்தியர்த்தம் தேகாரோக்கிய திரகாத்ரேண சித்தியர்த்தம் சர்வவியாதி நிவாரணார்த்த சித்தியர்த்தம் இகஜன்ம பூர்வஜன்ம ஜன்மாந்திர ஜன்மதோஷ நிவாரணார்த்த சித்தியர்த்தம் ராஜிதோஷ நட்சத்திரதோஷ லக்னதோஷ நிவாரணார்த்த சித்தியர்த்தம் அஸ்மின் தீர்க்கசுமங்கலி வரப்பிரசாதபல சித்தியர்த்தம் அஸ்மின் கன்யானாம் வடுகானாம் உஷிதகால குலாரப்பிரசாதபல சித்தியர்த்தம் இந்திராஜட்டதிக்தேவதா பரிபூர்ணார்த்த சித்தியர்த்தம் அஸ்மின்னாச்சார்யः அஸ்மின் நிஜமானஸ்ய சமர்த்த மனசா சங்கல்ப பிராஹாரேண சமஸ்த காரிய ஜெய பிராப்திகரதி.
शुभनक्षत्रे अस्यां वर्धमानाय
கணபதிகம் அவாமகே கவிங்கவீனாமபமத்ரபத்தமோ
ब्रह्मणा ब्रह्मणस्पदः शृण्वन्नोदवेति ददातन।
महागणपतये नमः। मूलमन्त्रेण मूलेनावाग्य आवागने स्थापने सन्निधान शरीरोर्धरण दिग्बन्धन अवकुण्ठन
சன்னிதான तालत्रयतेन वाचाङ्कुश लट्टक नमस्कार मुद्राणामृतस्य
पाद्य आचमन अर्घ्याणि समर्प्य
स्नानानि विधाय
द्रुपदाराणि विधाय
स्नानानन्तरमाचमनीयं समर्प्य
वस्त्रे आभरणे उपवीते गन्धकुङ्कुम अक्षतानलङ्कृत्य
वस्त्र आभरण उपवीत गन्धव
अक्षतानलङ्कृत्य पुष्पमल्लिका समर्प्य
पुष्पैः सम्पूज्य
पुष्पैः सम्पूज्य
सुमोगाजरमा एकदन्ताय नमः।
कपिलाय नमः गजकर्णिकाय नमः विघ्नराजाय नमः विनायकाय नमः।
ॐ लम्बोदराय नमः विकटाय नमः।
मनोहर आग्नेयं सर्वदेवानां धूपोऽयं धूपमाग्रापयामि धूपैर् साज्यं द्रवति संयुक्तं मणिना योगिनं वयाग्रहारमङ्गलदीपं त्रैलोक्यं।
आग्नेयं सर्वदेवानां धूपोऽयं प्रतिरक्षत। दीपं दर्शयामि।